ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று 21/10/2015 9 வருடங்கள் முடிந்து 10வது வருடத்தில் காலடித்து வைக்கும் முருகனடியார்கள் சேனலை நீங்கள் வளர்த்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூறி, இன்று காலை 8:30 மணி அளவில் கச்சாலீஸ்வரர் கோயிலில் உள்ள சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் ஏற்பாடு செய்துள்ளேன் என்பதை நேற்றே கூறினேன். உங்களால் முடிந்த வரைக்கும் வர பாருங்கள், இல்லை என்றால் யூடியூபில் லைவாக உங்களுக்கு அதை காண்பிக்க உள்ளேன். அதை வீட்டிலிருந்தே நீங்கள் பார்த்து சண்முகரின் பேரருளை அடையலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். Muruganadiyargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube Muruganadiyargal channel. Today is the 10th year starting of Muruganadiyargal YouTube channel. So I arranged a special Abhishekam for Kachaliswarar Temple Shanmuga at 8:30 a.m. You can come and darshan Muruganadiyargal Shanmuga, or you can watch lively in from the home itself. Thank you very much for supporting me and developing this channel. Vetrivel Murugan Karohara, Vallimana Karohara, Kachiyambal Shanmugan Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். மகார் செய்த பிழை பெற்ற பேர் மன்னியாரோ மகன் நல்ல நோயான் விண்மண் பெற்ற தந்தாய். மகாதேவ செந்தூரில் வாழ்கந்த வேளே மன்னிக்க யான் செய்த புன்மை குழாமே புன்மை குழாம். மகார் செய்த பிழை பெற்ற பேர் மன்னியாரோ மகன் நல்ல நோயான் விண்மண் பெற்ற தந்தாய். மகாதேவ செந்தூரில் வாழ்கந்த வேளே மன்னிக்க யான் செய்த புன்மை குழாமே புன்மை குழாமே.
பிழை பொறுக்க வேண்டுதல்.
சிறு குழந்தைகள் செய்த பிழைகளை பெற்றோர்கள் மன்னிக்க மாட்டார்களா? அடியேன் உன் மகன் அல்லவோ? விண் மண் பெற்ற தந்தையே மகாதேவா, செந்தூரில் வாழும் கந்தவேலே, மன்னித்தருள்க யான் செய்த திரளான பாவங்களை என்று முருகனை வேண்டி எல்லோரும் பிரார்த்தித்து SUBRAMANYA BHUJAGAM அடுத்த பகுதி 29 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.